Sri Amman Aimon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, நான் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மாலை வெள்ளியில் கட்டினது. ரெண்டு மாடலில் வந்து நாங்கள் ஒரு மாலை கட்டியிருக்கிறோம். இன்றைக்கி அது டெலிவரி. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த மாலை எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து முடிச்சு முடிச்சாக போடுற மாதிரியான ஒரு மாடல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ஒரு மணிக்கு இன்னொரு மணிக்கு இடைவெளியில் முடிச்சு தான் வரும், சரிங்களா? ஒன்று கருங்காலியும் ஒன்று செங்காலியும் கலந்த மாதிரி இது ஒரு மாலை. இது வந்து 54 மணி உள்ளதுங்க. 54 மணி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தாராளமாக நல்லா நீளமாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்னா பூட்டு கட்டுற மாடல் அப்படின்னு அதுக்கு பேர். முடிச்சு முடிச்சா வரும். நம்ம பக்கத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் 8 mm உள்ள கருங்காலி மாலை தான். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மடிகண்ணி மாலை அப்படின்னு சொல்கிறதுங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னு கோர்த்த மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பின் வந்து கோர்த்த டைப்பில் உங்களுக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிச்சு முடிச்சா வரும். இந்த ரெண்டாவது மாலை வந்து பார்த்திங்கன்னா பின்னு கோர்த்த மாதிரி இதுவும் லட்சணமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இதுவும் பாருங்கள் வந்து 54 மணி தான். பாருங்கள், இது வந்து முதல்ல நம்ம பார்க்குறது 54 மணி உள்ளது, ரெண்டா 8 mm. ரெண்டாவது நம்ம பார்க்குறது 8 mm 54 மணி தான். இது பூட்டு கட்டுறது அப்படின்னால ஒரு மணிக்கும் இன்னொரு மணிக்கு இடைவெளி, ஒரு மணிக்கும் இன்னொரு மணிக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா இடைவெளி ஜாஸ்தியாக வரும். ஆனால் இந்த மணிக்கு வந்து இடைவெளி ரொம்ப நெருக்கமாக தான் வரும். அதனால் 54 மணி இது போட்டிருக்கோம். பெரும்பாலும் இந்த மாதிரி மடிகண்ணியில் வந்து 63 மணி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப தாராளமாக இருக்கும், போதுமானது. 54 சின்னது தான், சின்னவங்களுக்காக கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சனி அப்படின்னு இரண்டு கிரகத்துக்குரிய ரத்தினங்கள். சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஜர்கான், இது ஒரிஜினலுங்க, சர்டிஃபிகேட் போட்டால் பாஸ் ஆகும். நேச்சுரல் ஜர்கான் அப்படிங்கிறது அந்த சர்டிஃபிகேட்டில் வரும். ஜர்கான்னா எல்லாமே ஜர்கான் கிடையாது, ஒயிட் ஸ்டோன் எல்லாத்துக்குமே ஜர்கான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு அடையாளத்துக்காக சொல்லப்படுறது. ஆனால் வந்து சர்டிஃபிகேட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் வந்து ஒரிஜினல் அப்படின்னு வந்து நேச்சுரல்னு காமிக்கும். ரெண்டாவது வந்து கருநீலம். இது வந்து சுக்கிரன் சனி அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லட்சுமி யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்கணம் கும்ப லக்கணக்காரங்க, துலா லக்கணம் ரிஷப லக்கணக்காரங்க, மிதுன லக்கணம் கன்னி லக்கணக்காரங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பில் வந்து ரத்தினங்கள் அணிந்து கொள்ளலாம், சரிங்களா? இது ஒயிட் ஜர்க்கானும் கருநீல கல்லும் வச்ச மாதிரி ஒரு வந்து வெள்ளியில் வச்ச ஒரு மோதிரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அணி அணியை வந்து கட்டாய ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும்.
அதிர்ஷ்டம்னா என்ன? கட்டாயமாக நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா இந்த ரத்தனம் அணிஞ்சிக்கிட்டாவே நமக்கு எல்லாமே கிடச்சிருமா அப்படிங்கிறது அப்படி இல்லைங்க சாமி. கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் நிறையா வந்து டாலர்ஸு, விநாயகர், முருகன், எல்லா சாமி டாலர் இருக்குங்க. பாருங்க, திருச்செந்தூர் முருகனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர், இது லிங்கம் வச்ச மாதிரி, இது விநாயகர், இது ரெண்டு விநாயகருங்க. லட்சுமி, விநாயகர், முருகர், பைரவர், பிரத்திங்கரா தேவி, இப்படி எல்லா சாமி டாலருமே ஐம்பொன்னில் கிடைக்குது. சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்களுடைய நல்ல அன்புக்கு எப்படி நாங்கள் நன்றி சொல்கிறோன்னு தெரியல, இருந்தாலும் நன்றி மட்டுமே சொல்லி கொண்டுட்ருக்கிறோம். ரொம்ப நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி, நன்றி, நன்றி.